மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் நூற்றி ஒன்று என்ற பாடலே தொண்ணூற்றி ஐந்தாவது வெண்பா பாட உள்ளேன். காப்பாற்றென நின் கால் பார்த்து ஆ, ஆ, காப்பாற்றென நின் கால் பார்த்து வணங்குவார் பூப்பாடு கேட்டு குருட்டு நோய் குருட்டு நோய் பூப்பார்கள் பூப்பார்கள் இல்லாமல் ஆக்கு தமிழ் வேளே, இல்லாமல் ஆக்கு தமிழ் வேளே. எப்போதும் எல்லாரும் எல்லாம் பெற, எப்போதும் எல்லாரும் எல்லாம் பெற, எல்லாம் பெற முருகா முருகா முன்வா. அடியேன் அன்பர்கள் அனைவருக்கும் அருளமுதை அள்ளித்தா அள்ளித்தா.